வாங்க, இன்றைக்கி சர்க்கரை அதிரசம் பண்ண போகிறோம். சர்க்கரை அதிரசம். அதுக்காக வந்து பாருங்கள், 1/2 கிலோ அரிசி எடுத்துருக்கேங்க. நல்லா மாவு அரிசின்னு தான் கேட்டு வாங்கி இது வந்து நல்லா ஊற வச்சு 3 ஹவர் ஊற வச்சிருந்தாங்க. ஊற வச்சுட்டு நல்லா நிழல்ல காய வச்சுட்டு நைஸாக இந்த மாதிரி கையில் ஒட்டாத மாதிரி அரிசி எடுத்து அரைச்சி இந்த மாதிரி நைஸாக இருக்கணுங்க. பாருங்கள், கையில் ஒட்டாத அளவுக்கு இருக்கணும். அரிசியும் இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போய் அரைக்கணும். இதை அரைச்சி அப்படியே வச்சுருக்காங்க. இப்போ என்னென்ன பொருளுன்றதை பார்க்கலாம். வெல்லம் இல்லைங்க, டேஸ்ட்டுக்காக வறுத்துக்கலாம் லைட்டாக. அப்படியே போட வேண்டாம். நம்ம எள்ளு போட்டுமே அதே அளவு கசகசாவும் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு. அப்படியே இது வந்து ரொம்ப கருகாமல் லைட்டாக அப்படியே வறுத்து எடுத்துடலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு 400 கிராம் சர்க்கரை எடுத்துக்கலாங்க. 1/2 கிலோ வந்து நம்ம மாவு எடுத்துருக்குறோம். அதுக்காக 400 கிராம் சர்க்கரை. இந்த சர்க்கரை முழுங்குற அளவுக்கு தண்ணிங்க இதான் அளவு. நல்லா முழுங்குற அளவுக்கு தண்ணி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு போதும். இது நல்லா கொதிக்கிட்டாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருப்போம். பாகு எடுக்கிறதுக்காக நம்ம வந்து சர்க்கரை 400 கிராம் எடுத்திருக்கோம். ஸ்வீட் கரெக்டாக இருக்கும். பாகு பாருங்கள், ரெடி ஆகிடுது. பாருங்கள், பாகு இந்த அளவில் தாங்க இருக்கணும். திக்கு பாருங்கள், அந்த முட்டை வந்து நம்மளுக்கு பெரிய பெரிய முட்டையாக வரணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஒட்டாத வரும். இப்போ வருது இல்லைங்களா, சின்ன சின்னதாக இங்கே பாருங்கள், நல்லா இது பெரிய பெரிய முட்டையாக வரணும். அப்போ தான் நம்மளுக்கு கையில் பாகு ஒட்டாத வரும். இன்னும் கொஞ்சம் நேரம். நம்ம வந்து தண்ணியில் இப்படி விட்டு பார்ப்போம். பாருங்கள், இப்படி எடுத்தானா நமக்கு கையில் ஒட்டாத வரணும். பாகு ஒட்டுறது பாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரம் இப்படி எடுக்கிறப்ப நம்மளுக்கு ஒட்டாத வரணும். பாருங்க.
இப்போ விட்டு பார்ப்போம். பாருங்கள், இப்போ விட்டாத வருது பாருங்கள். நம்ம எடுத்தால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு கலரிடலாம். கொஞ்சம் வந்து ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம் வாசனைக்காக. எள்ளு கசகசா வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கலாம். அப்படியே மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடுவோம். அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம் மாவு போட்டு. நல்லா கலரிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலரிக்கலாம். பாருங்கள், நல்லா கீழே வந்து இறக்கி வச்சுக்கணுங்க. அப்போ தான் கொஞ்சம் கரெக்டாக வரும். போட்டு நல்லா கலரி வச்சிடலாம். ஃபுல்லாக நல்லா தொட்டு தொட்டு இந்த மாதிரி கையில் ஒட்டாத இந்த மாதிரி வரணும். இப்போ அப்படியே எப்படி தட்டி போடுறதுன்னு பார்ப்போம். பாருங்கள், சர்க்கரை அதிரசம் மாவு எவ்வளோ சாஃப்டாக நல்லா வந்துருக்குது பாகு. இதை வந்து நம்ம அப்படியே தட்டி ரவுண்ட் ரவுண்டாக தட்டி போட்டுடலாம். மெலிசாக தட்டி போட்டுக்குவோம். பாருங்கள், கடாய் வச்சு எண்ணெய் போட்டிருக்கேன். கொஞ்சமாக தான் எண்ணெய் போட்டிருக்கேன். இந்த எண்ணெய் விட்டுருக்கேன். இது வந்து நிறைய வந்து இருந்தால் சூடு அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக காலி ஆக ஆக நம்ம போட்டுக்கலாம். இல்லைன்னா ரொம்ப காஞ்சிடும். ஒன்றா மொத்தமாக காய வைக்க வேண்டாம். ரவுண்டாக தட்டி இந்த மாதிரி போட்டுடுவோம். நல்லா திருப்பி போட்டுடுவோம். நல்லா புஸ்ஸுன்னு பூரி மாதிரி வரும். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. சக்கரை அதிரசம் சாப்பிட்றதுக்கு அப்படியே பூ பஞ்சு மாதிரி இருக்கும். நல்லா இந்த மாதிரி நல்லா எலும்பி வருது பாருங்கள் கரெக்டாக.
வெந்த உடனே அப்படியே எடுத்து நம்ம திருப்பி போட்டு அழுத்தி நல்லா எண்ணெய் புழிஞ்சி எடுத்துருவோம். நல்லா இப்பயே பாருங்கள், மெத்துன்னு இருக்கும் நல்லா சாப்பிட்டா. பாருங்கள், சூப்பராக நல்லா சக்கரை அதிரசம் ரெடி ஆகிடுது. சூப்பராக செய்துட்டோம் சக்கரை அதிரசம் டேஸ்ட்டாக. பாருங்கள், 500 கிராம் அரிசி தான் அரை கிலோ. எத்தனை அதிரசம் வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக அது பாருங்கள், சூப்பராக பஞ்சாட்டம் சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அப்படி நைஸாக நல்லா கசகசா எள்ளு எல்லாம் போட்டுக்கிறதுனால நல்லா சாப்பிட்றப்போ டேஸ்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். vishesham vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.